சங்கமித்ரா படத்தின் கதை என்ன? சுந்தர் .C இயக்கத்தில் ஸ்ரீதேனாண்டாள் பிலிம்ஸ் தயாரிப்பில் சுமார் 250 கோடி ரூபாய் பொருட்செலவில் உருவாக இருந்த படம் சங்கமித்ரா. இப்படத்தை பற்றிய அறிவிப்பை கேன்ஸ் திரைப்பட விழாவில் படக்குழுவினர் வெளியிட்டனர். பாகுபலி போல் மிக பிரம்மாண்டமான சரித்திர கதையாக எடுக்க உள்ளனர். ஜெயம் ரவி, ஏ.ஆர். ரஹ்மான் என பல முன்னணி நட்சத்திரங்களின் நடிப்பில் உருவாக உள்ளது சங்கமித்ரா. யார் இந்த சங்கமித்ரா? இது உண்மை கதாபாத்திரமா? சங்கமித்ராவிற்கும் இலங்கைக்கும் என்ன தொடர்பு? பௌத்தத்தை பரப்பினாளா சங்கமித்ரா? சங்கமித்ராவிற்கும் அசோகருக்கும் என்ன தொடர்பு? போன்ற பல கேள்விகளை வாருங்கள் தென்புலத்தாரிடமே கேட்போம். சாம்ராட் அசோகா. பொதுவாக வரலாற்று புதினங்கள் எழுதும்போது வரலாற்று நிகழ்வுகளை அடிப்படையாக வைத்து கற்பனை கலந்து கதை எழுதுவார்கள். உதாரணமாக கல்கியின் பொன்னியின் செல்வன், பார்த்திபன் கனவு, சிவகாமியின் செல்வனை குறிப்பிடலாம். அதேபோல் திரைப்படமாக உருவாகும் போதும் கற்பனை கலந்து கதை மாந்தர்களை உருவாக்கலாம். இந்த காணொளியில் புனைவுகளை தவிர்த்து வரலாற்று பார்வையில் சங்கமித்ரா யார் என்பதை பார்ப்போம். சங்கமித்ராவை பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அசோகரை தெரியாமல் யாராலும் பள்ளி படிப்பை கூட முடிக்க முடியாது. இந்தியாவில் மிகப்பெரிய பேரரசர்களாக ஆட்சி செய்தவர்கள் முகலாயர்களும் பிரிட்டிஷாரும் என்று சொல்லலாம். அவர்களுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னதாக அவர்களை விட மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ஆட்சி செய்த மன்னன் சாம்ராட் அசோகா. அவரின் தந்தை பிந்துசாரரின் மரணத்திற்கு பிறகு கிமு 273 அசோகர் அரியணை ஏறினார். மேற்கே இந்துகுஷ் மலைத்தொடரிலிருந்து கிழக்கே பிரம்மபுத்திரா நதிக்கரை, வடக்கே இமயமலையிலிருந்து சென்னை வரை பரந்து விரிந்த அகண்ட பாரதத்தை ஆட்சி செய்தவர் சாம்ராட் அசோகா. இந்தியா முழுக்க சீரான ஆட்சியை நிறுவியவர். அசோகன் பிராமி என இந்தியா முழுமைக்கும் எங்கு சென்றாலும் இவரது கல்வெட்டுக்களை காணலாம். கல்வெட்டு, இலக்கியம், கட்டிடக்கலை, அரசு நிர்வாகம் என பல துறையில் தன் முத்திரையை பதித்த ஆளுமை அசோகர். எத்தனையோ அரசர்கள் ஆண்டாலும் தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்த தனிப்பெரும் ஆளுமை அசோகர் என்பதில் மாற்று கருத்தில்லை. கட்டிடக்கலை மீது நாட்டம் கொண்ட அசோகர் காலத்தில் 89,000 ஸ்தூபிகள் கட்டப்பட்டன.
கலிங்க போர் அவரை வெகுவாக பாதித்தது. அது அவரை அன்பு வழியில் மடைமாற்றம் செய்தது. அதற்கு முன்பே பௌத்த மதத்தின் மீது ஆர்வம் கொண்டவராக இருந்தாலும் அந்நிகழ்ச்சிக்கு பிறகு நாடு முழுவதும் பௌத்தத்தை பரப்பினார் Ashoka. பௌத்தத்தின் உயிர்கொள்ளாமை, மத ஒற்றுமை, சகிப்புத்தன்மையை தனதாக்கிக் கொண்டு தனது நிர்வாகத்திலும் பௌத்த கோட்பாடுகளை கொண்டு வந்தார். சங்கமித்ரா. சங்கமித்தை சங்கமித்ரா என்பவள் மாமன்னர் அசோகரின் மகள். அசோகருக்கும் தேவி என்ற வணிகரின் மகளுக்கும் இரட்டை குழந்தை பிறந்தது. அதில் ஆண் குழந்தை பெயர் மகேந்திரா, பெண் குழந்தை பெயர் சங்கமித்ரா. கலிங்க போருக்கு பின் முழுவதும் மனமாற்றம் அடைந்த Ashoka பௌத்த மதத்தை நாடெங்கும் பரவச் செய்தார். புத்தரின் அறக்கோட்பாடுகளை தனதாக்கிக் கொண்டார். இன்றும் கூட நமது தேசிய கொடியில் அவரின் அற சக்கரத்தை காணலாம். இலங்கையில் பௌத்த மதத்தை பரப்ப தனது மகளையும் மகனையும் அனுப்பி வைத்தார். மொகாலி புத்தர் தீசர் என்பவருடன் சேர்ந்து தனது 20வது வயதில் மகேந்திரா மதகுரு ஆனார். விசாகப்பட்டினம் துறைமுகம் வழியே இவர்கள் இலங்கை சென்றதாக கூறப்படுகிறது. இலங்கையில் சம்பல் துறைமுகத்தை அடைந்த மகேந்திரா இலங்கை மன்னன் தேவநம்பிய தீசன் என்ற இலங்கை அரசனுக்கு பௌத்த மதத்தை போதித்து மதமாற்றம் செய்தார். இவர்கள் தங்கியிருந்த இடம் மகாவிகாரை என அழைக்கப்பட்டது. பல பெண்கள் பௌத்த மதத்தில் இணைய விரும்பினர். இலங்கையின் அரசி அனுலாவும் மற்றும் 500 பணிப்பெண்களையும் சங்கமித்தை பௌத்த பிக்குணிகள் ஆக்கினார். இதை பற்றிய குறிப்பு மகாவம்சத்தில் உள்ளது. புத்த கயாவிலிருந்து மூல போதி மரத்தின் கிளை ஒன்றை மகா விகாரையில் சங்கமித்ரா நட்டார். இலங்கை முழுக்க பௌத்தத்தை பரப்பினார். சீனா, ஜப்பான் வழியே பௌத்தம் பரவியதை விட தமிழகம் வழியேதான் பௌத்தம் அதிகமாக கிழக்காசியா முழுவதும் பரவியது. பௌத்த மடங்களை இலங்கையில் நிறுவினார். பல பெண்களை புத்த பிக்குகளாக மாற்றினார். தனது 59வது வயதில் பரிநிர்வாண நிலையை அடைந்தார். இன்று தமிழகத்திற்கும் இலங்கைக்கும் உள்ள உறவுக்கு முக்கிய காரணமாக பாலம் அமைத்து கொடுத்தவர் சங்கமித்ரா என்று சொல்லலாம். தமிழகம் வழியே இலங்கை தீவுக்கு பௌத்த மதத்தை கொண்டு சேர்த்ததன் பலனாய் இன்று இலங்கையில் பௌத்த மதமே பெரும்பான்மை மக்களின் மதமாக உள்ளது. பௌத்தம் கடுமையான துறவற மதம். அதில் பொதுவாக பெண்களுக்கான இடம் மறுக்கப்பட்ட நிலையில் பெண்களுக்கான பிக்குணிகள் சங்கத்தை ஏற்படுத்தி அவர்களையும் பௌத்த துறவரத்திற்கு கொண்டு வந்தவர் சங்கமித்ரா. பௌத்தத்தை வளர்த்ததில் பெரும் பங்கு அசோகரையும் அவரது குடும்பத்தையும் சாரும் என்பதே வரலாற்று உண்மை. இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை பற்றி தெரிந்து கொள்ள தென்புலத்தாரோடு இணைந்திருங்கள். எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Share பண்ணுங்க, Like பண்ணுங்க, Comment பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.